இன்றைய மன்னா யாத்திராகமம் 15வது அதிகாரம் 11வது வசனம். யாத்திராகமம் 15:11. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? மோசேயும் ஆரோனும் மிரியாமும் மற்ற எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் செங்கடலை கடந்த உடனே கர்த்தரை புகழ்ந்து துதித்து பாடினார்கள். கர்த்தர் அவர்களுக்கு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். வழியில்லாத இடத்துல கர்த்தர் அவர்களுக்கு வழிகளை உண்டாக்கினார். உடனே அவர்கள் எல்லோரும் சேர்ந்து துதித்து பாடும்போது இப்படியாக சொல்றாங்க, கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? நம்முடைய தேவனை போல வேறு எந்த ஒரு தேவனும் இந்த பூமியிலேயும் பூமிக்கு மேல வானத்திலேயும் இல்லை. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அற்புதங்களை செய்கிறவராகிய உமக்கு ஒப்பானவர் யார்? நம்முடைய தேவன் அற்புதங்களை செய்கிறவர். அவரால் செய்யக்கூடாத காரியம் என்று எதுவுமே இல்லை. அவருக்கு ஒப்பாக யாருமே கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலானவர், சர்வ வல்லமையுள்ள தேவன், ராஜாதி ராஜா, ராஜரீகம் பண்ணுகிறவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும். செங்கடலை பிளந்த போது தண்ணீர் இரண்டு பக்கமும் அவர்களுக்கு மதிலை போல நின்றதாம். தண்ணீரை நிற்க வைக்க ஒருவராலும் முடியாது. ஆனால் ஒரு சுவரை போல அந்த தண்ணீர் நின்றது. அதை பார்த்ததுனால்தான் அவர்கள் சொல்கிறார்கள், அற்புதங்களை செய்கிற உமக்கு ஒப்பானவர் யார்? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலானவராயிருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேலானவராயிருக்கிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வழி இல்லாத இடத்துல உங்களுக்கு வழிகளை உண்டாக்குவார். ஆகவே பயப்படாதீங்க, அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறங்க நல்ல ஆண்டவரே, உமக்கு ஒப்பானவர் யார்? நீர் ராஜாதி ராஜா, ராஜரீகம் பண்ணுகிறவர். உம்முடைய வார்த்தையில வல்லமை உண்டு. தண்ணீரை மதிலை போல நிற்க வைக்க வல்லவர் அப்பா. என் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்ல, சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவர். ஹல்லேலூயா. நன்றி. உம்முடைய பிள்ளைங்கள் வாழ்க்கையில இருக்க சோர்வுகளை எடுத்து போடுங்க. அவங்கள பார்த்து நீங்க சொல்றீங்க, என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுன்றோ, நீர் எல்லாவற்றையும் செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். உமக்கு எல்லா துதிகனமையுமே செலுத்துகிற இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆமென்.